யாழில் அதிர்ச்சி சம்பவம், குடும்ப பெண் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை. யாழில் குழந்தை பிரசவித்த மாணவி குழந்தையை போட்டுவிட்டு தாயுடன் தப்பியோட்டம். தமிழர் பகுதியில் இளம்பெண் விபரீத முடிவு. முல்லைத்தீவில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவிகள் குளிப்பதை வீடியோ எடுத்த இளைஞன். இது தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள். யாழ்ப்பாணம் மருதங்கேணி தாளியடி பகுதியில் பெண்ணொருவர் படுகொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த பெண் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டமை தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மூன்று பிள்ளைகளின் தாயான நாற்பத்தி நாலு வயதுடைய பெண்ணே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ள நிலையில் சடலம் அவர் வசித்து வந்த வீட்டின் கழிவறைக்கு முன் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், உயிரிழந்த பெண்ணின் கணவர் மீன்பிடி தொழிலுக்காக சென்று மீண்டும் வீடு திரும்பிய போது வீட்டுக்கருகில் மனைவி கிடந்ததை பார்த்துள்ளார். இதையடுத்து உடனடியாக அவர் மனைவியை பருத்தித்துறை வைத்தியசாலையில் அனுமதிக்க நடவடிக்கை எடுத்திருந்த போதும் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். சடலத்தை பிரேத பரிசோதனை செய்ததில் அந்த பெண் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கழுத்து நெரித்து கொலை செய்யப்பட்டுள்ளது தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான விசாரணைகளை மருதங்கேணி போலீசார் ஆரம்பித்துள்ளனர். யாழ்ப்பாணம் போதன வைத்தியசாலையில் குழந்தையை பிரசவித்த பாடசாலை சிறுமி குழந்தையை வைத்தியசாலையிலே விட்டுவிட்டு மாயமான சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. வடமராட்சி வடமராட்சி துன்னாலை பகுதியைச் சேர்ந்ததாக தெரிவித்து பதினைந்து வயது சிறுமியொருவர் கர்ப்பம் தரித்துள்ளார். தனது தாயுடன் குழந்தை பிரசவத்துக்காக நேற்று முன்தினம் மாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குழந்தை நேற்று முன்தினம் இரவு பிரசவித்த நிலையில் குழந்தையை அனாதரவாக விட்டுவிட்டு நேற்று காலை முதல் தாய் சிறுமி என இருவரும் தலைமறைவாகியுள்ளனர் என தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பாக வைத்தியசாலை நிர்வாகத்தால் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். முல்லைத்தீவில் வாய்க்காலில் குளித்துக் கொண்டிருந்த இளம் பெண்களை கையடக்க தொலைபேசியில் காணொலி எடுத்த இளைஞன் ஒருவர் மக்களால் நையப்புடைக்கப்பட்டு எச்சரிக்கப்பட்டு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் நேற்றைய தினம் காலை இடம்பெற்றுள்ளது. யாழ் பல்கலைக்கழகத்தில் கல்வி பயிலும் மாணவிகள் சிலர் புதுக்குடியிருப்பு பகுதியில் உள்ள தமது தோழியின் வீட்டுக்கு சென்றுள்ளனர். பின்னர் தோழியின் உறவினர் வீடு அமைந்துள்ள முத்தியன்கட்டுக்கு சென்றனர். அங்கு நீரோடும் வாய்க்காலில் மாணவிகள் குளித்துக் கொண்டிருந்த போது மோட்டார் சைக்கிளில் வந்த இரு இளைஞர்கள் மாணவிகளுடன் ஆபாசமாக பேசியுள்ளனர். சிறிது தூரம் சென்று மீண்டும் மோட்டார் சைக்கிளில் வந்த இளைஞர்கள் இருவரும் மாணவிகள் குளிப்பதை வீடியோ எடுத்துள்ளனர். அந்த பகுதியில் சுற்றி வட்டமடித்து தொடர்ந்து வீடியோ எடுத்துள்ளனர். இதன்போது மாணவியொருவர் குளிப்பதற்காக கொண்டு வந்த அலுமினிய வாளியை இளைஞர்கள் மீது வீசியுள்ளார். மோட்டார் சைக்கிளை செலுத்தி வந்தவரின் தலையில் வாளிப்பட்டு இருவரும் நிலைகுலைந்து சரிந்து விழுந்துள்ளனர். மாணவிகள் சத்தமிட்டபடி வீதிக்கு ஓடிவர மோட்டார் சைக்கிளை செலுத்தி வந்தவர் எழுந்து மோட்டார் சைக்கிளை ஆன் செய்து கொண்டு ஓடியுள்ளார். பின்னர் இருந்து வீடியோ எடுத்தவரை மாணவிகள் பிடித்துக் கொள்ள இந்த கலோபரத்தை அவதானித்த பிரதேச இளைஞர்கள் சிலர் வந்து அந்த இளைஞனை நையப்புடைத்தனர். அவரது கையடக்க தொலைபேசியில் மாணவிகள் குளித்த வீடியோ காணப்பட்டது. அனைத்து வீடியோக்களும் அழிக்கப்பட்டது. பின்னர் இளைஞனின் மேலாடைகளை கழற்றிவிட்டு நீரோடும் வாய்க்காலுக்குள் வீசப்பட்டு நையப்புடைக்கப்பட்டார். மாணவிகளும் அவரை சரமாரியாக தாக்கியதோடு எச்சரிக்கப்பட்டு விடுவிக்கப்பட்டுள்ளனர்.